ஆத்ம நமஸ்காரம். உலகஷேம பிரகாசிகை. தலைப்பு ஜீவகாருண்யம். துணைத் தலைப்பு மாம்சம் பஜித்தல். புராண இதிகாசங்களில் மாம்சம் சாப்பிடச் சொல்லப்படுகிறது என்று சொல்வதுண்டு. புராணத்தில் புலால் தின்னச் சொல்லவில்லை. மாம்சம் பஜிக்கவும் என்றாகும் புராணத்தில் சொல்லப்படுகிறது. அதாவது மாம் பிளஸ் சம் பிளஸ் பஜிக்கவும். மாம் is equal to எண்ணெய், சம் is equal to வழி போல, அதாவது முறைப்படி, பஜிக்கவும் is equal to சேவிக்கவும், அதாவது என்னை முறைப்படி பஜிப்பாயாக என்றாகும். முகமதியர்கள் என்று அபிமானிப்போருக்கு கோ மாம்சம் சாப்பிட வேண்டியது அவசியம், பன்றி மாம்சம் கூடாது என்று ஒரு வழக்குள்ளது. கோ மாம்சம் என்று சொல்லி பசுவதை செய்து புலால் உண்கின்றனர். கோ மாம்சம் என்றால் பசு மாம்சம் என்றல்ல பொருள். கோ என்றால் சப்தம். இறைவன் சப்த வடிவமாகத்தான் நிலவுவது. அப்படி சப்த வடிவமாக வெளியே சலித்துக் கொண்டிருக்கும் ஜீவசக்தியாகிய வாயுவாக இருக்கும் என்னை முறைப்படி சேவிப்பாயாக என்றாகும் கோமாம்சம் சேவிப்பதன் பொருள். பன்றி என்பது பிரம்மாவை குறிப்பதாகும். அதாவது தமசான அகங்காரம். அது இந்த உடம்பான பிணம் ஆகும். பிணத்தை சாப்பிடக்கூடாது என்பதற்காகத்தான் பன்றியை தின்னக்கூடாது என்று சொல்லப்பட்டது. காரணம், பிணத்தைப் போல் கொடிய விஷம் வேறில்லை. சத்தும் அசத்தும் சேர்ந்துதான் படைப்பு. சத்து அமிர்தமும் அசத்து விஷமும் ஆகும். சத்தாகிய உயிர் பிரிந்தால் பின் இருப்பது விஷமாகிய பிணம் ஆகும். ஓராள் இறந்தால் தீட்டு என்று ஒதுக்கிவிட்டு அந்த பிணத்தை புதைக்கவோ எரிக்கவோ செய்யும் வரை அந்த வீட்டில் உண்ணாமல் இருப்பது இதனால்தான். அப்படி செய்பவர் மற்ற உயிரினங்களின் பிணங்களை ஒதுக்கி, அதாவது விலக்கி வைக்காமல், அசுத்தமாய் கருதாமல் வயிறார புசிக்கின்றனர். கரு அடங்கிய முட்டையும் சத்தும் அசத்தும் சேர்ந்ததாகும். அதில் சத்து சிறிய அளவிலும் விஷம் அதிகமாகவும் இருக்கிறது.
அந்த முட்டையை தின்பதும் மிகவும் விஷமாகும். விஷத்திலிருந்துதான் எல்லா நோய்களும் உற்பத்தியாகின்றன. இவற்றையெல்லாம் தின்பதால் புத்திக்கு மந்தம் உண்டாவதும் வயிறு ஸ்தம்பனம் உண்டாகி உடம்பில் துர்நீர் கபம் முதலியன பெருகி சதை வளர்ந்து பல நோய்களுக்கும் காரணமாகி உயிர் அதோகதியாகி அழிந்து போகவும் காரணமாகிறது. இப்படி ஜீவசிநேகம் சிறிதுமின்றி பிணந்தின்னிகளாகி பெருநோய்கள் பீடித்து துன்புற்று மாள்கின்றனர் உலகோர். ஜீவசிநேகம் உள்ளோர் ஜீவனை அழியச் செய்கிற புகையிலை, பொடி, மது, மாமிசம், முட்டை ஒன்றும் அருந்த மாட்டார்கள். ஆத்ம நமஸ்காரம்.